ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட one or three days complete ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், Remove the stain, கரையை அகற்றவும். ஸோ நம்ம ட்ரெஸ்ஸில் சின்னதாக ஒரு கரை பட்டுருச்சுன்னா Remove the stain, கரையை எப்படி அகற்றவும் நம்ம கற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி தான் லைஃப்லேயும் ஒரு சில நபர் நமக்கு என்ன பண்ணுறாங்க, கரையை கொடுத்துட்டாங்கன்னா அதுலேருந்து மீண்டு வரணும்னா என்ன பண்ணணும், ரிமூவ் பண்ணிடணும், எரேஸ் பண்ணிடணும், ரப்பரை வச்சு எரேஸ் பண்ணிடணும். புரியுதுங்களா? எரேசரால் எரேஸ் பண்ணிடணும். ஸோ லைஃப்பில் சில கரைகள் இருந்ததுன்னா அதை தூக்கி தூர போட்டுட்டு நீங்கள் உங்கள் வழியில் நேர் பாதையில் நேர் வழியில் போயிட்டே இருங்க. இங்கே யாரும் யாருக்காகவும் மண்டியிடணும் அவசியமே கிடையாது. நீங்கள் நீங்களாக இருங்க. நீங்கள் நேர்மையாக உண்மையாக குட் கேரக்டராக இருந்தீங்கன்னா யாருக்கும் மண்டியிடணும்னு அவசியம் இல்லை. புரியுதுங்களா? உங்கள் ட்ரெஸ்ஸில் ஏதாவது கரைப்பட்டுச்சுன்னா Remove the stain, கரையை அகற்றவும். அதே மாதிரி லைஃப்பில் உங்களுக்கு ஏதாவது கரைப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கரைப்பட்டுச்சுன்னா அதையும் அகற்றுங்க. இந்த new year two thousand twenty சிக்ஸில் இக்னோர் பண்ணிவிடுங்க. ஒரே ஒரு கரை உங்களை வந்து மாற்றி உங்களே கொன்று போட்டுரும். வாழ்க்கைன்றது வாழ்கிறதுக்கு தான், சாகிறதுக்கு கிடையாது, இறந்து போகிறது கிடையாது. எதிர்நீச்சல் அடி, ஒவ்வொரு நாளும் எதிர்நீச்சல் போட்டு தான் வாழணும். யாரும் நிம்மதியாக வாழ்கிறாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? ஃபாரினில் இருக்கவங்க நிம்மதியாக இருக்காங்க, பத்து பதினஞ்சு பங்களா வச்சுருக்கவங்க நிம்மதியாக இருக்காங்க, கிடையாதுங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், நம்ம யாரையும் கெஸ் பண்ண முடியாது. பரவாயில்ல, அவனுக்கு கார் இருக்குது, பங்களா இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, கல்யாணம் ஆயிடுச்சு, சொகுசாக வாழ்கிறான்ப்பா அப்படின்னு நினைக்கும். அவங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், வெளியில் சொல்ல மாட்டாங்க. That's enough. So ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு லைஃப்பில் எப்படி கரை மாதிரி அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெயின்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. யாருக்காகவும் நீங்கள் மண்டியிடணும் அவசியம் இல்லை. உங்களை நீங்கள் யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களை பற்றி எப்பயுமே திங்க் பண்ணிகிட்டே இருங்க. ஓகேவா? See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. See you later guys.